அனைத்து உயிர்களிடமும் அன்பு செலுத்த வேண்டும் என்றுதான் காலம் காலமாக சான்றோர்கள் சொல்லி வருகிறார்கள். ஆனால் இங்கோ தெரு விலங்குகளுக்கு அடைக்கலம் கொடுத்த தம்பதி அதன் காரணமாகவே கொடூர விளைவுகளை சந்தித்திருக்கிறார்கள். பலரிடமும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள இந்த சம்பவம் எங்கு நடந்தது, விவரங்கள் என்ன பார்க்கலாம். ஆதரவற்ற தெரு விலங்குகளையும் தங்கள் உறவினர்களைப் போல் இந்த தம்பதியினர் பராமரித்து வருகின்றனர். அதன் காரணமாகவே இவர்கள் தாக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் செங்கல்பட்டு அடுத்த ஊரப்பாக்கம் கணபதி தெருவில் வசித்து வருபவர் வசந்தகுமார். இவரது மனைவி உமாமகேஸ்வரி. இவர்களின் ஒரே மகன் கடந்த 2009ஆம் ஆண்டு உயிரிழந்து விட்டார். இதனால் சோகத்தில் இருந்த கணவன் மனைவி இரண்டு பேரும் தங்கள் மகனின் நினைவாக ஒரு பொது சேவையில் ஈடுபட முடிவு செய்தனர். அதன்படி தெருக்களில் ஆதரவின்றி அலைந்து திரியும் நாய், மாடு உள்ளிட்ட விலங்குகளை பராமரித்து வந்தனர். நாய்களுக்கு சோறு வைத்து பராமரித்த தம்பதியினர் மாடுகளுக்கும் தண்ணீர் வைத்து தீவனம் கொடுத்து வந்துள்ளனர். சில நாய்களை தங்களின் வீடுகளுக்கே எடுத்து வந்து பராமரித்து வருகின்றனர். இந்த நிலையில்தான் தெருநாய்களை பராமரித்து வளர்த்து வருவதற்கு அப்பகுதியைச் சேர்ந்த சிலர் எதிர்ப்பு தெரிவித்து வந்துள்ளனர். ஆனால் அந்த எதிர்ப்பையும் மீறி தெரு விலங்குகளை வசந்தகுமார் உமா மகேஸ்வரி தம்பதியினர் பராமரித்து வருகின்றனர். அதன்படி இரவு நேரத்தில் அப்பகுதியில் உள்ள தெருநாய்களுக்கு இரண்டு பேரும் உணவளித்துவிட்டு வீட்டிற்கு சென்றுள்ளனர். அப்போதுதான் அந்த பகுதியைச் சேர்ந்த முரளி என்பவர் வீட்டிற்குள் நுழைந்துள்ளார். தெருநாய்களுக்கு சோறு வைக்க வேண்டாம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம், எங்கள் பேச்சை கேட்காமல் நீங்களோ தெருநாய்களை பராமரித்து வருகிறீர்களே என்று தரக்குறைவாக பேசிக்கொண்டே இரண்டு பேரையும் கடுமையாக தாக்கியுள்ளார். இந்த காட்சிகள் அங்கிருந்த சிசிடிவி கேமராவிலும் பதிவாகியுள்ளது. இந்த தாக்குதலால் காயமடைந்த வசந்தகுமார், உமாமகேஸ்வரி இரண்டு பேரும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றனர்.
கடந்த 3 வருஷமாக நான் இருக்கிற இந்த இடத்துல வந்து இதை செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து பல பிரச்சனைகள், பல கஷ்டங்கள், துன்புறுத்தல், வீட்டில் இருக்கிற பொருளை உடைக்கிறது, பக்கெட்டை உடைக்கிறது, செய்யக்கூடாதுன்னு தடை பண்ணுறது, நீ வந்து வாடகை வீட்டில் இருக்கிற, நீ இதெல்லாம் செய்யக்கூடாது, நாங்கள்லாம் சொந்த வீட்டில் இருக்கிறோம், காலி பண்ணணுன்ற மாதிரி பல துன்பங்கள் இது அனுபவித்தோம்.
என்ன பல பேர் அடி, தண்ணி பக்கெட்டை திருடிட்டு போயிடுவாங்க. செய்யறது வந்து எங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிற நெய்பர்ஸ்க்கு வந்து இது பிடிக்கல. ஏன் காரணம்னா, அவங்க சொந்த வீடு ஃபஸ்ட்டு நிறுத்துங்கன்னு சொன்னாங்க.
நாங்கள் வந்து நிறுத்தலை, சண்டையெல்லாம் போடல. நாங்கள் நம்ம பாட்டு நம்ம வேலையை செய்வோம்னு அடித்தாங்க. இப்போ வந்து நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அவங்க வந்து சரி நெய்பருன்றதுனால நாங்கள் வந்து ரொம்ப சிவியராக ஆக்ஷன் எடுக்கலை. ரெண்டாவது வந்து இந்த சைடில் இருக்கிறவங்களும் இதே பிரச்சனை. 11 வீடுகள் ஃப்ளாட்ஸ் இருக்குது. எல்லா எங்கள் வீட்டில் எந்த நாயும் இங்கே இருந்தது இல்லைங்க. எல்லாமே அவங்கவுங்க ஃப்ளாட்ஸில் இருக்கும். சாப்பாடு வந்து குரல் கொடுப்போம். அவங்கவுங்களுக்குன்னு ஒரு பேர் இருக்குது. நாங்கள் பேர் சொன்னோடனே எல்லாம் வெளியே வந்து சாப்பிட்டுட்டு அவங்கவுங்க எங்கெங்கே தங்கினாங்க அப்படி தான் இருந்தாங்க.
தற்போது இருவரும் கொடுத்த புகாரின் பேரில் முரளியை கைது செய்த போலீசார் அவரிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். மனிதாபிமானத்தோடு தெரு விலங்குகளை பராமரித்து வரும் தம்பதி அதன் காரணமாக தாக்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. Solomon, News 7 Tamil, Chengalpattu.